அடிக்கடி மலச்சிக்கல் உங்களுக்கு இருக்கா? உட்காரும்போது ஆசன வாயில வலி, அரிப்பு, வீக்கம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா? ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருந்தோம்னா அந்த இடத்துல உங்களுக்கு வலி உங்களுக்கு, அதாவது ஆசன வாயில உங்களுக்கு வலி இருக்கான்னு வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? இதெல்லாம் ஏன் வருது நாமன்றது இந்த வீடியோவில் வந்துட்டு முழுமையாக நம்ம பார்க்கலாம். சுவாசி ஹெல்த் ஸ்பாட் வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் doctor Nivetha, Siddha physician, Swasi natural care hospital, Chennai. மூலம், சரிங்களா? இந்த மூலம்ன்றது எல்லாருக்குமே வரலாம். சிறியவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருக்குமே இது வரலாம். முக்கியமாக நம்ம சொன்ன போனால் இருபதுலேருந்து நாற்பது வயசு, நாற்பது வயசுக்கு மேலே வரலாம். மோஸ்ட் ஆஃப் எஃபெக்ட் ஆகிறது வந்துட்டு இருபதுலேருந்து நாற்பது வயசு வரையும் இந்த மூல நோயால் நம்ம எஃபெக்ட் ஆகிறோம், சரிங்களா? இந்த மூல நோய் ஏன் வருது நம்ம பார்த்தோம்னா, உங்களுடைய ஆசனவாய் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு இரத்த குழாய்கள், இரத்த குழாய் வந்துட்டு வீக்கம் அடையிறதுனால உங்களுக்கு மூல நோய் வந்துட்டு இந்த கடுப்பு மாதிரி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். இந்த இரத்த குழாய்கள் எப்போ உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்துட்டு வீக்கம் ஆகுதோ அங்கே வந்துட்டு உங்களுக்கு அரிப்பு, வலி அது மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். அது ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா, அடிக்கடி மலச்சிக்கல் இருக்கிறவங்க, அதாவது கான்ஸ்டிபேட்டட் மோஷன் வந்துட்டு கான்ஸ்டிபேட்டட் போகிறவங்க. கான்ஸ்டிபேட்டட் மோஷன் வந்துட்டு ஏன் அப்படி போகுதுன்னு நம்ம கேட்டோம்னா, அதிகமாக தண்ணி குடிக்காதவங்க கிட்ட, சரியா? தண்ணி சரியாக நம்ம குடிக்காதவங்க கிட்ட, இன்னொன்று டைமுக்கு சத்தான சாப்பாடை வந்துட்டு நம்ம சாப்பிடாதனால இந்த மாதிரி கேஸ் அவங்களுக்கெல்லாம். இன்னொன்று உடல் வெப்பம், வெப்பம் இருந்தாலுமே அடி வயிறு உங்களுக்கு சூடாயிட்டு அங்கே வந்துட்டு உங்களுக்கு மலம்ன்றது மலம் கழிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப டைட்னஸாக ஸ்ட்ரெயின் பண்ணி போகிற மாதிரி உங்களுக்கு இருக்கும், சரிங்களா? ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி அப்படி இருந்தால் உங்களுக்கு பரவாயில்ல. டெய்லி உங்களுக்கு இந்த மலச்சிக்கல்ன்றது வந்துட்டே இருந்துச்சுன்னா அது கடைசியில் மூல நோயை தான் போயிட்டு முடியும். இந்த மூல நோயின்றது சில டைப்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. உள்மூலம், வெளிமூலம், பௌத்திர மூலம், த்ரீ டைப்ஸ் வந்துட்டு இருக்குது, சரிங்களா? இந்த உள்மூலம்ன்றது ஒரே ஒரு முளைப்பு மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது எல்லாருக்குமே ப்ரெசென்ட்டாக இருக்கிற இந்த ஆசன வாயில வந்துட்டு. இந்த உள்மூலம்ன்றது எப்போ உங்களுக்கு காட்டும்னா, இது கண்ணுக்கு தெரியாது. சப்போஸ் நீங்கள் எப்போவாச்சும் மோஷன் வந்துட்டு கான்ஸ்டிபேட்டடாக நீங்கள் போகிறீங்கன்னா அது லைட்டாக வெளியே வந்துட்டு அது திரும்ப உள்ளே போயிடும், சரிங்களா? அப்போ வந்துட்டு உங்களுக்கு லைட்டாக அந்த இடத்துல எரிச்சல் இல்லைன்னா அரிப்பு கண்டிப்பாக இருக்கும் எப்போ கான்ஸ்டிபேட்டடாக நீங்கள் மோஷன் போகிறப்போ. இன்னொன்று வெளி மூலம் நம்ம சொல்லுவோம். அந்த வெளி மூலம் வந்துட்டு எப்போ வரும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அந்த முளைப்பு மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, சம்டைம்ஸ் ஸ்மால் லைக் மசில்ஸ் அந்த ஆசன வாயில வந்துட்டு இருக்கும் இல்லையா, அந்த முளைப்பு வந்துட்டு முழுமையாகி அது வந்துட்டு வெளியே வந்துடும். மறுபடியும் அது உள்ளே போகாது. நீங்கள் மோஷன் போயிட்டாலும் நீங்கள் அதை வாஷ் பண்ணும்போது அது உங்களுக்கே அது ஃபீல் ஆகும், சரிங்களா? வெளி மூலம்ன்றது மறுபடியும் அது உள்ளே போகாது. அது உங்களுக்கு ரொம்ப வலி உங்களுக்கு ஏற்படுத்தும், சரிங்களா? அப்போவே நீங்கள் அதற்கான தீர்வு என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா அந்த முளைப்பு வந்துட்டு உங்களுக்கு ரத்தம் அங்கே வந்துட்டு சர்க்குலேஷன் உங்களுக்கு போக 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 அப்படியே கட்டிப்பட்டு அது ஒரு கட்டியாகவே அது உங்களுக்கு ஒரு சிஸ்டாகவே உங்களுக்கு அது மாறிடும். அது இன்னும் துன்பத்தையும் உங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தும். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா லாஸ்ட் அதுக்கு என்னென்னா நீங்கள் சர்ஜரி தான், சரிங்களா? ஸோ உள்மூலம் வெளிமூலம் எப்போ உங்களுக்கு அது அறிகுறியை உங்களுக்கு காட்டுதோ அப்போவே நீங்கள் அதற்கான தீர்வு வந்துட்டு கண்டிப்பாக எடுக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? இந்த மூல நோய்ன்றது குழந்தைகள் குழந்தைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாருக்கும் வரும் நான் சொல்லிட்டேன். அது ஏன் வருதுன்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போது அதிகமாக தண்ணி நம்ம குடிக்கிறதுனால தான். நீர் சத்து, இந்த காய்கறிகளை நம்ம அதிகமாக நம்ம சாப்பிட்ணும். இன்னொன்று, நீண்ட நேரம் மலம் கழிக்கும் போது நீண்ட நேரம் நம்ம உட்காந்துட்டே இருப்போம். சில பேர் எல்லாரும் இப்போ ரெஸ்ட் ரூம் போகும்போது ஃபோன் எடுத்துகிட்டு தான் போகிறாங்க. ஃபோன் இல்லாமல் யாரும் போ போகிறதில்ல, சரிங்களா? அந்த மாதிரி கேஸுக்கெல்லாம் இப்போ நான் இங்கே மலம் கழிக்க நீங்கள் போகிறீங்கன்னா மேக்ஸிமம் போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான், அதுதான் உங்களுக்கு டைம். அதுக்கு மேலே நீங்கள் அரை மணி நேரம் அந்த மாதிரி இருந்தால் அதனாலே உங்களுக்கு ஆசன வாயில் வந்து உங்கள் ப்ரெஷர் ப்ரெஷர் ஏற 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 உங்களுக்கு மூல நோய் வர்றதுக்கு கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கோங்க. இன்னொன்று, நீர்ச்சத்துள்ள பொருட்கள் அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. உடல் வெப்பம் ஆகாத மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த டைப்ஸ் நான் சொல்லிட்டேன் இல்லையா? உள் மூலம் எப்படி இருக்கும், வெளி மூலம் எப்படி வரும். வெளி மூலத்தை நீங்கள் அப்படியே கவனிக்காமல் விட்டிங்கன்னா அது என்ன மாதிரி ஸ்டேஜுக்கு வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு நான் எல்லாமே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டேன், கேட்டும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த மூல நோய் வராமல் இருக்கணும்னா நம்ம என்னென்ன ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணணும் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது என்னென்னா, சிக்கனு, மட்டனு, பீஃப் இதெல்லாம் நம்ம அடிக்கடி நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம எடுத்துக்கிறது கம்மி பண்ணோம். இன்னொன்று, இந்த பீஸா, பர்கர், மைதா பொருட்கள், பிஸ்கெட் ஐட்டம்ஸ், சரிங்களா? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது, அவாய்ட் பண்ணுறதும் நல்லது தான். மூல நோய் வந்தவங்க இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட். இன்னொன்று, எக்ஸசைஸ் செய்யும் போது, இந்த எக்ஸசைஸ் செய்யும் போது உடல் எடைக்கு அதிகமான எடை வந்துட்டு சில பேரெல்லாம் தூக்குவாங்க. எக்ஸசைஸ்ன்ற பேரில் வந்துட்டு அதெல்லாம் அதிகமாக தூக்க செய்வாங்க. அப்போ நம்ம ப்ரெஷர் நம்ம கொடுக்க கொடுக்க நமக்கு லம்பாருக்கும் அது பிரச்சனையாக கொண்டு போகும், சரியா? முதுகு வலியும் வரும். இன்னொன்று, ஆசன வாயில் உங்களுக்கு பிரச்சனை முதற்கொண்டு எல்லாமே உங்களுக்கு காமிக்கும். இந்த மூலநோயின்றதே என்னன்னா, ஆசன வாயில் உங்களுக்கு அழுத்தம் கொடுக்க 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 தான் இந்த மூல நோயே உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ மூல நோய் வராமல் பார்த்துக்கோங்க. ஸோ அது வந்துடுச்சுன்னா அதுக்கான டிப்ஸை நான் சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒன், நெல்லி வத்தலும் வெந்தயமும் வந்துட்டு எடுத்துக்கோங்க, சரிங்களா? இது ரெண்டுமே நீங்கள் சரி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டு வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? அந்த பொடியை வந்துட்டு நீங்கள் தயிரில் கலந்து சாப்பிட்ணும், சரிங்களா? தயிர் வந்துட்டு பித்தம் தான், ஆனால் நெல்லி வற்றலும் வெந்தயம் வந்துட்டு உங்களுக்கு குளிர்ச்சி தான். ஸோ இது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணிடும். அதனால் தயிரில் கலந்து நீங்கள் சாப்பிட்ணும், சரிங்களா? காலையிலையும் சாப்பிட்ணும், நைட் நீங்கள் தூங்க போகிறப்பையும் நீங்கள் எடுத்துக்கணும். இன்னொன்று, ரத்த மூலம், மூலத்தில் வந்துட்டு ரத்த கசிவு வந்துச்சுன்னா அதற்கான தீர்வு நம்ம பார்த்தோம்னா பிரண்டை, சரியா? பிரண்டை எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தா இந்த பிரண்டையை வந்துட்டு நீங்கள் நெய் விட்டு வறுத்து அதை வந்துட்டு அரைச்சிங்கன்னா அது ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வரும், சரிங்களா? விழுது மாதிரி வரும். அதை நீங்கள் கொட்டைப்பாக்கு அளவு காலையிலையும் எடுத்துக்கணும், மறுபடியும் நைட் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ரொம்ப நல்லது, சரிங்களா? இது இன்டர்னல். இன்னொன்று, நாட்டு மருந்து கடையில் எல்லா நாட்டு மருந்து சித்தா ஃபார்மசியில் உங்களுக்கு கிடைக்கக்கூடியது தான் கருணை லேகியம்னு கிடைக்கும், சரிங்களா? கருணை லேகியம் இல்லைன்னா ஆமை லேகியம், ரெண்டுமே உங்களுக்கு அவைலபிளாக இருந்துச்சுனாலும் ஓகே தான், ரெண்டுத்தில் ஒன்று கிடைச்சாலும் ஓகே தான். அதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்ணும். பெரியவங்களாக இருந்தால் ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன், அதே சி சின்னவங்களாக இருந்துச்சுன்னா ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டிங்கன்னா நீங்கள் போதும் தான். இது எல்லாமே கேட்டிங்கன்னா உள்ளுறுப்புகளை வந்துட்டு உங்களுக்கு குளிர்ச்சியாகத்தான். உள்ளுறுப்புகள் ஆட்டோமேட்டிக்காக அது குளிர்ச்சியும் ஆகிடும், மூலம்லேருந்து உங்களுக்கு நீங்கள் வெளியே வருவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இன்டர்னல் மெடிசன். எக்ஸ்டர்னல் நம்ம என்னென்ன பண்ணணும்னா, மூலத்துக்கு எக்ஸ்டர்னலாக நம்ம என்ன பண்ணணும்னு நீங்கள் கேள்வி கேட்டிங்கன்னா அதுக்கும் இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான் கத்தாழை. கத்தாழையோட மடல் எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும் தான். இந்த கத்தாழை மடலை வந்துட்டு நெருப்பில் போட்டு சுட்டு எடுத்துருங்க. சரியா? நெருப்பில் போட்டு வாட்டி அதனுடைய ஒரு பக்கம் தோலை மட்டும் சீவிடுங்க. சீவி எடுத்துட்டு உள்ளார அந்த ஜெல்லி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஜெல்லியில் மஞ்சள் தூள் வீட்டில் வந்துட்டு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். அந்த மஞ்சள் தூளவே அந்த ஜெல்லி மேலே அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் ஆசன வாய் இருக்கு இல்லையா, வெளி மூலம் ரத்த மூலம் இருக்கிறவங்க இந்த கத்தாழையோட மடலை அந்த இடத்துல வச்சு கட்டி விட்டுருங்க. நீங்கள் நைட்டு கட்டினீங்கன்னா காலையில் அதை ரிமூவ் பண்ணிடலாம். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. கத்தாழை மடல் ஒரு நாளைக்கு நீங்கள் பண்ணுங்கள். இன்னொன்று காட்டாமணக்கு இலை. இந்த காட்டாமணக்கு இலையை வந்துட்டு ஆமணக்கு நெய்யில் வந்துட்டு வதக்கி அதையும் நீங்கள் வெளி மூலத்துக்கும் ரத்த மூலத்துக்கும் வச்சு கட்டிட்டு வரலாம். அப்படி வச்சுட்டு கட்டிட்டு வந்தீங்கனாலும் இந்த மூலம்ன்றது ஒன்று சுருங்கிடும், இல்லைன்னா அது உள்ளே போயிடும். இந்த இரத்த கசிவு உங்களுக்கு கட்டுப்பாட்டில் வந்துட்டு வரும். சரிங்களா? இன்னொன்று வந்துட்டு துத்தி இலை உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். துத்தி இலை ப்ளஸ் அது கூட ஆமணக்கோட எண்ணெய், இது ரெண்டுத்துலையுமே இந்த துத்தி இலையை ஆமணக்கு நெய்யில் வதக்கியும் ஆசன வாயில வச்சு நீங்கள் கட்டிக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாள் பண்ணுங்கள். இல்லைன்னா ஒரே மெத்தடை நீங்கள் டெய்லியும் கூட பண்ணிட்டு வரலாம். இது எத்தனை நாள் நீங்கள் பண்ணோன்னா அந்த முளைப்பு வந்துட்டு ஒன்று அட்ரோப்பை அதை சுருங்கி நீங்கள் ஆகிற வரைக்குமே நீங்கள் செய்யலாம். இல்லைன்னா அந்த ரத்த கசிவை வந்துட்டு உங்களுக்கு சரியாகிற வரைக்குமே நீங்கள் பண்ணிட்டு வரலாம். சரிங்களா? இந்த துத்தி இலை நான் சொன்னேன் இல்லையா, அதை நீங்கள் இன்டர்னலாகவும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது எப்படி எடுத்துக்கணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த துத்தி இலையை வந்துட்டு ஒரு நாலஞ்சு இலை எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு அந்த சின்ன வெங்காயத்தை போட்டு துத்தி இலையும் ரெண்டையும் போட்டு நல்லா மை போல் அரைச்சிருங்க. சரிங்களா? மை போல் அரைச்சிட்டு அது லைட்டாக ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நல்லெண்ணெய் நல்லா சேர்த்து குழப்பி அதை நீங்கள் இன்டர்னலாக நீங்கள் எடுத்துக்கணும். எப்போ எடுத்துக்கணும்னா சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் ட்வைஸ் காலையிலும் சரி நைட் நீங்கள் தூங்க போகிறப்பையும் சரி சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த ரத்த மூலத்துலேருந்து இந்த வெளி மூலம் உள் மூலம் எல்லாமே உங்களுக்கு சரிப்பட்டு வரும் தான். சரிங்களா? சப்போஸ் இது சாப்பிட்டு உங்களுக்கு சரி ஆகலைன்னா அதற்கான தீர்வை வந்துட்டு மருத்துவரிடம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ மெடிசன் மூலிமா நான் சொல்லிட்டேன். அது என்ன சொன்னால் இன்டர்னல் நான் சொல்லிட்டேன், எக்ஸ்டர்னல் சொல்லிட்டேன். நீங்கள் அதை கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்கள். சரியா? இன்னொன்று நம்ம டெய்லி நம்ம என்னென்ன பண்ணிட்டு வரணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சிட்ஸ் பாத் மாதிரி பண்ணலாம்.
சரிங்களா? ஒன்றும் இல்லை, ஹிப்பாத்து தான். சரிங்களா? அந்த ஹிப்பாத்தை நம்ம எப்படி பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் நார்மலான வாட்டர் தான், ரொம்ப சில் வாட்டரும் இல்லாமல் சூடான வாட்டரும் இல்லாமல் நார்மல் வாட்டர் நம்ம குடிக்கிறோம் இல்லையா, அந்த தண்ணியிலே வந்துட்டு உங்களுடைய இடுப்பு பகுதி இடுப்பு பகுதி மட்டும் தண்ணியில் இருக்கணும். சரிங்களா? நீங்கள் அந்த முதுகு, தலை இல்லை கால் அதெல்லாம் நீங்கள் வெளியே விட்டுட்டு கூட உங்களோட இடுப்பு பகுதி மட்டும் தண்ணியில் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அது நீங்கள் எப்போ பண்ணணுன்னா, காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே, அதாவது எம்டி ஸ்டொமக்கில் நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லையா நைட்டு உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நைட் நேரத்தில் நீங்கள் பண்ணிக்கலாம். பெஸ்ட்டு நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் பண்ணுறது தான். இது நம்ம ஏன் பண்ணோம்னா, அப்டாமன், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், அப்டாமன் வந்துட்டு உங்களுக்கு வெப்பமாக இருக்கும், அதாவது அடிவயிறு சூடாக இருக்கும். அடிவயிறு சூடாக இருக்கும் போது தான் அந்த மலம்ன்றது உங்களுக்கு இறுகி வரும். சரிங்களா? அந்த மலம் வந்துட்டு உங்களுக்கு இலகி வரணும்னா உள் உறுப்புகள் வந்துட்டு நம்ம சூடாகாமல் வெப்பமாகாமல் குளிர்ச்சியாகவே நம்ம பார்த்துக்கணும். சரிங்களா? அந்த குளிர்ச்சி வந்துட்டு உணவு பழக்கம் மூலியமாகவும் நான் சொல்லிட்டேன். இது இன்னொன்று வந்துட்டு நம்ம வெளிப்படையாகவும் நம்ம வந்து நம்ம குளிர்ச்சி படுத்தணும் தான். அதுக்கு தான் இந்த ஹிப் பாத் மாதிரி சொன்னேன். சரிங்களா? அதை நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. இன்னொன்று வீக்லி டுவைஸ் கண்டிப்பாக எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும் தான். பாடி ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சி உச்சி முதல் பாதம் வரை நல்லெண்ணெய் லைட்டாக மைல்டாக ஹீட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு வெயிலில் உங்களால் எவ்வளோ நேரம் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம், மேக்ஸிமம் ஆஃப் அன் ஹவர் வெயிலில் இருக்கலாம். இல்லை என்னால் பத்து நிமிஷம் தான் இருக்க முடியுதுன்னா ஓகே, பதினஞ்சு இருபது நிமிஷம் தான் இருக்க முடியுது, அதுக்கு மேலே முடியலன்ற பட்சத்தில் ஓகே தான். இருந்துட்டு அதுக்கப்புறம் வெது வெதுப்பான சுடுதண்ணியில் குளிச்சிருங்க. சரிங்களா? லேடிஸாக இருந்தால் ஃப்ரைடே அண்டு டியூஸ்டே, ஜென்னாக இருந்தால் வெனஸ்டே அண்டு சாட்டர்டே. கொஞ்சம் அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா?